KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாத ராசி பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதை இப்ப பார்ப்போம். கும்ப ராசி நேயர்களே, இந்த மே மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாதத்தினுடைய முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதியில பாத்தீங்கன்னா பல நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இந்த மாதத்துல வந்து பதினாலாம் தேதி பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி நடக்கிறது. குருவானவர் பாத்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி இடப்பெயர்ச்சி ஆகிறார். அந்த மிதுன ராசிக்கு வர்ற குரு பாத்தீங்கன்னா பார்க்கிற பார்வையின் மூலமாக உங்களுக்கு அபரிவிதமான நல்ல பலன்கள் கிடைக்கிறது. இந்த குரு பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் பதினொன்னாம் இடத்துக்குரிய அதிபதி. இரண்டு பதினொன்னு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றி ஸ்தானம், அதே மாதிரி பண வரவுகள் ஸ்தானம். இதனால இந்த இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிக பண வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட நீங்க ஏழரை சனியில வந்து ஜென்மச்சனியினுடைய பிடியில பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னால இருந்தீங்க. தற்போது சனியானவர் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்ப சனிக்கு வந்து வருகிறார். அதனால இந்த ஏழரை சனியில வந்து ஜென்மச்சனியில வந்து பல கஷ்டங்கள் பட்டிருப்பீங்க. அதே நேரம் உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே கெட்டு போயிருக்கும். இப்ப வந்து குருவினுடைய பார்வை பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியின் மேல விழுகிறதுனால நீங்க இழந்த பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதோட ராகு கேது பெயர்ச்சியானது பதினெட்டாம் தேதி நடக்கிறது. அந்த சமயத்துல ராகுவானவர் பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருந்து ஒன்றாம் இடத்துக்கு வருகிறார். அந்த நேரத்துல வந்து குருவினுடைய பார்வை வந்து இந்த ராகுவின் மேல விழுகிறதுனால உங்களுக்கு குரு சண்டால யோகம் ஏற்படுகிறது. இந்த குரு சண்டால யோகத்தினால பாத்தீங்கன்னா உங்களுடைய பெயர் புகழ் பாத்தீங்கன்னா பன்மடங்கு பெருகுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம ராகு வந்து குடும்பஸ்தானத்திலிருந்து விலகி வர்றதுனால குடும்பத்துல ஏற்படக்கூடிய குழப்பங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு குறைந்து குடும்பத்துல வந்து சந்தோஷங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. மாதத்தினுடைய முற்பகுதியில், அதாவது முதல் இரண்டு வாரங்கள்ல பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல விழுகிறதுனால நீங்க அந்த சமயத்துல வந்து உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா விரைவில் குணமாவதற்கான வாய்ப்பும் அதிக அளவு இருக்கிறது. கோர்ட்டு கேஸ்ல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதுல வந்து ஒரு முடிவுகள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதோட குருவினுடைய ஏழாம் பார்வை பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல விழுகுது. பத்தாம் இடத்து அதிபதியான செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால தொழில்ல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கான நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஆனால் பெரிதான அளவுக்கு பாத்தீங்கன்னா வளர்ச்சிகள் பாத்தீங்கன்னா முதல் இரு வாரங்களில் எதிர்பார்க்க முடியாது. இந்த நேரத்துல வேலை பார்க்கும் இடத்துல பாத்தீங்கன்னா பதவி உயர்வு எதிர்பார்க்கிறீங்கன்னா முதல் இரு வாரங்கள்ல பாத்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அடுத்து குருவினுடைய ஒன்பதாம் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விழுகுது. அதோட பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி பாத்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளிநாடு சென்று வருவதற்கான யோகம் இருக்கிறது. இந்த சமயத்துல வெளிநாட்டு வேலை தேடுறீங்கன்னா நிச்சயம் வெளிநாட்டு வேலை அமைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. நல்ல உறக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே நேரம் இந்த குருவானவர் பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வருகிறார். ஐந்தாம் இடத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். இந்த சமயத்துல உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஏழரை சனியில உங்களுக்கும் அப்பாவுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா விரிசல் ஏற்பட்டிருக்கும். இந்த நேரத்துல குருவினுடைய பார்வை வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அப்பாவுக்கும் உங்களுக்குமான உறவுகள்ல பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்பா வழி சொத்துக்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் இருப்பதோடு உங்களுக்கு அப்பா வழி சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. குருவானவர் பதினொன்னாம் வீட்டுக்கு அதிபதி. இந்த நேரத்துல வந்து நேரடியாக ஏழாம் பார்வையாக பதினொன்னாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க இந்த நேரத்துல ஏதாவது ஒரு முதலீடுகள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதோட மறுமணத்துக்காக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற கும்பராசினியர்கள் பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல மறுமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் கால்நடைகள் மூலமாக உங்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் என்பது இந்த நேரத்தில் காத்திருக்கிறது. இந்த நேரத்துல வந்து ஆட்டுப்பண்ணை, கோழி பண்ணை இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க ஈடுபட்டீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்புறம் குரு பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த நேரத்துல புத்திர பாக்கியத்துக்கு யாரெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு எல்லாம் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான யோகம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஒன்பதாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். அதனால இந்த நேரத்துல உங்களுக்கு ஜாக்பாட் அடிப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவு இருக்கிறது. இந்த ஜாக்பாட்டின் மூலமாக உங்களுக்கு குடும்பத்துல வந்து வருமானங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்து அதிபதியும் கூட. இதனால உங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா வசதி வாய்ப்புகள் பெருகுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. அதோட புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகமும் இருக்கிறது. இல்லை என்றால் பழைய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கிறது. அதோட சொத்து சேர்க்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அதிக அளவு இருக்கிறது. புதையலுக்கு சமமான யோகங்கள் பாத்தீங்கன்னா இந்த கும்பராசினியர்களுக்கு இந்த மே மாசத்தில் இருக்கிறது. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா படிப்புல வந்து ரொம்ப சூப்பரா படிப்பாங்க. அதிக அளவு மதிப்பெண் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் மட்டும் பாத்தீங்கன்னா படிப்புல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கொஞ்சம் சோம்பல் தன்மை என்பது பிள்ளைகளுக்கு வர்றதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்புறம் குடும்பத்தோட பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து ஆன்மீக சுற்றுலா அல்லது சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரம் படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா உதவி செய்ய நீங்க முன் வருவீர்கள். கோவில்களுக்கு தான தர்மங்கள் செய்வதற்கும் முன் வருவீர்கள். ஒன்பதாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் வந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையின் மூலமாக உங்கள் குடும்பத்தில் பாத்தீங்கன்னா வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் ஏழாம் இடத்து அதிபதியான சூரியன் பாத்தீங்கன்னா மாதத்தினுடைய முற்பகுதியில வந்து மூன்றாம் இடத்துல வந்து உச்சமாக இருக்கிறார். இதனால உங்களுடைய முயற்சிகளுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய கணவனோ இல்லது மனைவியோ பாத்தீங்கன்னா உற்ற உறுதுணையாக இருப்பார்கள். இந்த நேரத்துல அரசு சம்பந்தமான எந்த ஒரு காரியத்திலையும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் மூன்றாம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா நீச்சமாகி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு காரியங்களை செய்வதாக இருந்தாலும் பாத்தீங்கன்னா நிதானத்தோடு பொறுமையாக செய்ய வேணும். எதுலையுமே வந்து அவசரப்பட்டு செய்யக்கூடாது. அதோடு மன தைரியம் என்பதை நீங்க வரவழைத்துக் கொள்ள வேண்டும். இதனால நீங்க எந்த காரியத்தையும் பொறுமையாக செய்தால் நிச்சயம் வெற்றிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. ஆறாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால வேலை பார்க்கும் இடத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் அனுசரித்து போகணும். அப்பதான் வேலையில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் உங்களுக்கு மேலதிகாரிக்கும் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் என்பது வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் உங்களை சுற்றி எதிரிகளுடைய பலம் பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு அனுசரித்து போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியான சனி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்துல பாத்தீங்கன்னா அதிக அளவு விரைய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா செலவுகளை சுருக்கி செய்வது ரொம்ப நல்லது. இந்த செலவுகள் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் உங்களுடைய வீட்டுல வந்து சுபகாரிய செலவுகளாக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா கேது வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வருகிறார். இதனால கணவன் மனைவிக்கிடையே பாத்தீங்கன்னா அடிக்கடி உங்களுடைய உறவுகள்ல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள் வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இந்த நேரத்துல யார்கிட்டயுமே வந்து பார்ட்னர்ஷிப் வச்சு கூட்டு தொழில் எதுவும் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா நிச்சயம் வந்து தொழில வந்து நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி ஜவுளி தொழில், தரகு தொழில், கமிஷன் தொழில், பார்ட்னர்ஷிப் வச்சு பண்ணக்கூடிய எல்லா தொழிலுமே பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் இருக்காது.
ஏன்னா கேது வந்து ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுடைய தொழில வந்து நஷ்டங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நண்பர்களுடன் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் அடிக்கடி வந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்தவரை பாத்தீங்கன்னா நண்பர்களை விட்டு விலகி இருப்பது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் முடிந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சொந்த தொழில் வந்து ஆரம்பிக்காமல் இருப்பது நல்லது. இல்லைன்னா சொந்த தொழிலை வந்து புதிதாக விரிவாக்கம் செய்யாமல் இருப்பதும் நல்லது. ஏன்னா பத்தாம் இடத்த அதிபதி செவ்வாய் வந்து நீச்சமாக ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயம் வந்து கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா நீங்க தொழில் ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயம் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ராகு மற்றும் குருவினுடைய பார்வையானது உங்களுடைய ராசியின் மேல விழுவுறதுனால இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களை பற்றி வெளியிடங்கள்ல பாத்தீங்கன்னா அதிக அளவு பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரம் உங்களுடைய புகழும் பாத்தீங்கன்னா வெளியில் பரவுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதோட குருவினுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசியின் மேல விழுவுறதுனால யாரெல்லாம் திருமணத்தை எதிர்பார்க்கறீங்களோ அவங்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னா திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் இருக்கிறது. குருவானவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகள் வழியில பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள், அதே நேரம் பிள்ளைகளுடைய வளர்ச்சியிலும் பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. பூர்வீக சொத்துல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குளறுபடிகள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த நாலாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா உச்சமாக இருக்கிறதுனால பல பேருடைய வீட்டுல பாத்தீங்கன்னா கிரக பிரவேசங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்கிறது. அதோட தாயாரினுடைய உடல் ஆரோக்கியமும் சரி உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் சரி நன்றாக இருக்கும். இந்த நாலாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவுகள் பாத்தீங்கன்னா அதிக அளவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்துல இந்த நாலாம் இடத்து அதிபதியோட விரையாதிபதியான சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால வரவுக்கேற்ற செலவுகளும் பாத்தீங்கன்னா அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் முடிந்த வரைக்கும் செலவுகளை சுருக்கி சேமிப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். ஆக இந்த மே மாசத்துல கும்பராசி நேயர்கள் பாத்தீங்கன்னா பலவித நன்மைகள் என்பது காத்திருக்கிறது. இந்த நேரத்துல வந்து நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான ரெண்டே விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க செய்யற காரியங்கள் செயல்கள்ல பாத்தீங்கன்னா நிதானத்தோடு செய்யணும். அதே நேரம் புதிதாக தொழில் என்பது இந்த மாதத்தில் ஆரம்பிக்க கூடாது. இந்த ரெண்டு விஷயங்கள்ல மட்டும் நீங்க கவனமாக இருந்தால் உங்களுக்கு அதிக அளவு நன்மைகள் நடைபெறுவதற்கான மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.